ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நிகழ்ச்சியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த தலைப்பின் கீழே ஆண்டவருடைய வார்த்தையை எழுப்புதலின் செய்தியாக கொடுத்து வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் எழுப்புதல் அடையவும், உங்கள் குடும்பத்தில் ஒரு மாறுதல் அடையவும், சபையிலே ஒரு பெரிய எழுப்புதல் வரவும் நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இந்த பயங்கரமான கொரோனா வைரஸ் அதி சீக்கிரத்தில் முழு உலகத்திலும் பரவி மக்களை பாதிப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கும் போது தேவனுடைய எழுப்புதலின் ஆவியானவர் சீக்கிரத்தில் வந்து முழு உலகத்திலும் பரவி எல்லா தேசங்களிலும் தம்முடைய ஆவியை வல்லமையாய் ஊற்ற வேண்டும் என்பதற்காகவே நாம் ஜெபித்து வருகிறோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார். ஆண்டவர் ஒரு பெரிய மனம் திரும்புதலை தேசங்களுக்கு கட்டளையிடுவார். நாம் பயப்படாமல் விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடும் கூட இருந்து இந்த கடைசி கால எழுப்புதலிலே பங்கடைவோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கட்டும். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் படிக்கும்போது, முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்றும் சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். வரப்போகிற தேவனுடைய மகிமையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய மகிமை என்று சொன்னால் தேவனுடைய மகிமையின் பிரசன்னம், தேவனே இறங்கி வருவது, அவர் தம் மகத்துவத்தோடும் தம்முடைய வல்லமையோடும் கூட இறங்கி வருவது அவருடைய மகிமை. அவருடைய மகிமை என்று சொல்லும்போது அவருடைய வல்லமை, அவருடைய அதிசயம், அவருடைய அற்புதங்கள், அவருடைய குணங்கள், இவைகளெல்லாம் அவருடைய மகிமை. இந்த வரப்போகிற மகிமை எப்படி இருக்கும்? ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினாலே நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுகிற ஒரு தேவன் வருவார். எல்லாம் அசைய பண்ணுகிற தெய்வம். இப்பமே உலகமெல்லாம் அசைந்திருக்கிறது. இதன் ரகசியம் என்ன?
அவர் சீக்கிரம் வரப்போகிறார். சகல ஜாதிகளையும் தம்முடைய ஆவியினாலே அசைய பண்ணி தம்முடைய மகிமையை தம்முடைய ஆலயத்திலே அவர் நிலைநாட்டப் போகிறார். அவருடைய மகிமையை நாம் பார்ப்போம் என்ற அந்த நிச்சயத்துக்குள்ளே நாம் இருப்போமே ஆனால் ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆலயத்தை ஆண்டவர் மகிமையினால் நிரப்புவார். ஜாதிகளையும் ஜனங்களையும் கோத்திரங்களையும் அசைய பண்ணுகிற தேவன் சீக்கிரமாக வரப்போகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எப்படி மகிமை வந்தது என்று நாம் படிக்கும்போது யாத்திராகமம் 40ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று என்று பார்க்கிறோம். எப்படி ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுடைய மகிமை வந்தது என்று நாம் படிக்கும்போது, மோசே தேவன் தனக்கு காண்பித்தபடி மலையிலே போய் உட்கார்ந்து 40 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் தேவ சமூகத்திலே கிடந்து, ஆண்டவரே, எனக்கு நீர் வாசம் பண்ணும் ஸ்தலத்தை கட்ட எனக்கு ஞானம் தாரும், கிருபை தாரும் என்று கேட்டு ஆண்டவர் அவனுக்கு கொடுக்க கொடுக்க அதை எழுதி வைத்து தேவனுடைய கற்பனைகளின் படியெல்லாம் அவன் செய்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்த போது தேவனுடைய மகிமை, தேவனுடைய மேகம் அந்த இடத்தை நிரப்பிற்று. உன்னுடைய வாழ்க்கை தேவ மகிமையினால் நிரப்பப்படணும். உன் ஊழியம் தேவ மகிமையினால் நிரப்பப்படணும். தேவனுடைய மகிமையினால் நம்முடைய ஆலயங்கள் நிரப்பப்படணும். அவருடைய சமூகம் நமக்கு வரணும். அதுக்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதன்படி செய்தால் மகிமை வரும். கானாவூர் கல்யாணத்தில் குறைவு வந்தது, மகிமை போய்விட்டது. அப்பொழுது இயேசுவின் தாயார் வந்து அந்த வேலைக்காரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்க. அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்க. அவர் சொன்னதெல்லாம் சின்ன காரியம்தான். தண்ணீரை எடுத்து இந்த கச்சாடியில் ஊற்றுங்க, அவ்வளோதான். ஆண்டவர் அற்புதம் செய்தார் அல்லவா? அது நிமித்தம் இந்த முதலாம் அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் என்ன சொல்கிறார் அதை கவனியுங்க. அதன்படி செய்தால் நிச்சயம் வரப்போகிற நாட்களில் ஆண்டவருடைய மகிமையை நாம் பார்ப்போம்.
ப்ராஃபட் பெர்னார்ட் பிளஸிங் என்பவரோடு நான் பேசி கொண்டிருந்த போது அவர் காட்டுக்குள்ளே போய் ஒரு 30 நாட்களுக்கு மேலே உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு வந்தார். நான் கேட்டேன், இந்த கொரோனா வைரஸ் எப்போ என்ன நடக்க போகுது? அவர் சொன்னார், கொரோனா வைரஸத்தை பற்றி தான் மக்கள் எல்லாம் கவலைப்படுறாங்களே தவிர ஆண்டவருடைய இருதயத்தில் என்ன இருக்குது, அவருடைய பாரம் என்ன, அவர் என்ன சொல்லுகிறார் என்று விசுவாசிகள் கேட்பதே இல்லை. அவர்கள் தங்களுடைய தேவைகள் சுய சொல்லி கொண்டிருக்கிறார்களே தவிர தேவ சமூகத்தில் போய் ஆண்டவரே உம்முடைய தேவை என்ன, உம்முடைய பாரம் என்ன என்று கேட்டு அந்த தேவைகளை நாம் எல்லா வீடுகளிலும் எல்லா விசுவாசிகளும் ஜெபம் பண்ணினால் நிச்சயம் இந்த வைரஸ் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போகும். ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார் என்று பேசி கொண்டிருந்தார். தேவனுடைய சபையிலே முறுமுறுப்புகள் ஒழியணும், குறை சொல்லுதல் ஒழியணும், குற்றம் கண்டுபிடித்தல் ஒழியணும். எல்லாரும் ஏகமனதாய் ஒருமனப்பட்டு தேவாதி தேவனை பார்ப்பதற்கு ஆலயத்துக்கு வரணும், மனுஷனை அல்ல. ஒரு திறமை வாய்ந்த அல்லாவிட்டால் ஒரு வரம் பெற்ற மனிதனை நோக்கி ஓடி வரக்கூடாது, ஓடி போகக்கூடாது. தேவனை பார்க்க, தேவனை துதிக்க, தேவனை ஆராதிக்க ஆவலோடு உன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை துதிக்க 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 மகிமை வரும். ஏனென்றால் தேவன் வாசம் பண்ணுகிற இடமே துதி இருக்கிற இடத்துல தான். உன் வீட்டில் ஆண்டவர் வாசம் பண்ணணும்னா வீட்டில் சண்டை ஒழியணும், முறுமுறுப்பு ஒழியணும், குறை சொல்கிறது ஒழியணும், மற்றவங்களை பற்றி வீணாக பேசுகிறது ஒளிந்து போகணும். உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில் செய்ய போகிறார். ஆகினால கர்த்தரை துதி, கர்த்தரை மகிமைப்படுத்து, மகிமை வந்து ஆலயத்தை நிரப்பும் என்பதை பார்க்கிறோம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும்போது மகிமை எப்படி வந்தது? சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையையும் ஆலயத்தை நிரப்பிற்று என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினது எப்படி? ஜெபம் பண்ணி முடிக்கிற போது. ஒரு சபையிலே ஜெபம் இருந்தால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜெபம் இருக்குமானால், தேவனோடு கூட போய் தங்கியிருந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுகிற ஒரு இடத்துல மகிமையை பார்க்க முடியும். இந்த நாட்களில் சபைகளில் ஜெபம் இல்லை, நல்ல பாட்டுகள் இருக்கிறது, வாத்தியங்கள் இருக்கிறது. மக்கள் வருகிற மக்களை என்டர்டெயின் பண்ணி சிரிக்க வச்சு ஆட்களை மகிழ்ச்சியாக்கி அனுப்பி விடுறாங்க. அப்படி அல்ல, தேவாதி தேவன் தேவ சமூகத்தில் வந்து என் வீடு ஜெப வீடு எனப்படும். மனுஷர்கள் அதை கள்ளர் கோயை ஆக்கிட்டாங்க, வியாபார ஸ்தலமாக்கிட்டாங்க. எனக்கு என்ன கிடைக்கும் என்று அந்த இடத்துக்கு வராதபடி தேவனுடைய சபையில் ஜெபம் பண்ணணும். இந்த நாட்களில் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுறதுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதிசயமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வார், அற்புதங்களை செய்வார். நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், தேவ மகிமை உங்களை மூடியிருக்கும். சபையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான குடும்பமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியரே, சபை மக்களே, எப்படியாயினும் தேவன் ஒரு மகிமையை நம்முடைய மத்தியில் கொண்டு வர ஊக்கமான ஒரு ஜெபத்தை நாம் செய்யும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். மலையின் மேலே ஏறிப்போய் மரங்களையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனாலே என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்போ தேவனுடைய மகிமை விளங்கும்? மரத்தை போல உலகத்தை பிடித்திருக்கிற மனிதர்களை அந்த இடத்தை விட்டு அகற்றி தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். இன்றைக்கு உலகமெங்கிலும் மனிதர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். பயந்து கொண்டிருக்கிற இந்த மனிதர்கள் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசுவை பற்றி சொல்ல வேண்டும். இயேசு ஒருவர் தான் விடுதலை கொடுக்க முடியும். ஜீவனுள்ள தேவனை பிரசங்கம் பண்ணணும். ஜீவனுள்ள தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற பாதங்கள் நமக்கு தேவை. மக்களை ஆண்டவர் அண்டை இழுத்து கொண்டு வருகிற சுவிசேஷத்தினாலே மக்களை கொண்டு வந்து சபையை கட்டிப்பாருங்கள். ஆண்டவர் நிச்சயம் சபை ஆசீர்வதிக்கிறதை காண முடியும். அங்கே தான் தேவ மகிமை விளங்கும். அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார். சபைக்கு ஆத்துமாக்கள் வர வேண்டும், ஆத்துமாக்களால் நிரப்பப்படணும். அங்கே தேவனுடைய மகிமையை நாம் பார்ப்போம். உன் வாழ்க்கையில் சோர்ந்து போகாதே. நிச்சயம் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வருவார். ஆண்டவர் உங்களை அதற்கென்றே தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். உலகமெங்கிலும் ஆண்டவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த ஜனங்களை கட்டிக்கொண்டே வருகிறார். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. மகிமை எங்கே இருக்கிறது? வேதத்தை வாசிக்கும்போது மகிமை தங்கிய ஸ்தானத்தை நான் வாஞ்சிக்கிறேன். ஆசரிப்பு கூடாரத்திலே மூன்று பகுதி: பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையிலே ஒரு திரை இருக்கிறது. அந்த திரை அகற்றப்பட்டு உள்ளே போகும்போது தேவன் அங்கே இருக்கிறார். தேவ சத்தம் இருக்கிறது, தேவனுடைய மகிமை இருக்கிறது, தேவனுடைய பெட்டி இருக்கிறது. தேவன் அங்கே தம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிறார். மாம்சமாகிய திரை கிழிக்கப்பட வேண்டும். அப்பந்தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக முடியும், மகிமையை பார்க்க முடியும். என்னைக்கு இயேசு மரித்தாரோ அன்றைக்கு திரைச்சீலை ரெண்டாக கிழிக்கப்பட்டது. அந்த புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை இயேசு நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் தைரியத்தோடு நாம் போக முடியும். மாம்சம் அழிக்கப்பட வேண்டும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது வேதம் சொல்லுகிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நீங்கள் பிழைப்பீர்கள். ஆவியினாலே மாம்சத்தின் செய்கைகளை அழிக்க வேண்டும். மாம்சம் அழிந்தால், மாம்சத்தின் திரைச்சீலை கிழிக்கப்பட்டால் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருக்கிற மகிமையை பார்க்க முடியும். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனத்தை வாசிக்கும் போது மாம்சம் அழிந்ததை பார்க்கிறோம். ஏகூத் இருபுறமும் கருக்குள்ள ஒரு முழ நீளமான ஒரு கத்தியை உண்டு பண்ணி அதை தன் வஸ்திரத்துக்குள்ளே தனது வலதுபுற இடுப்பிலே கட்டி கொண்டிருந்தான். ஏகூத் என்கிற ஒரு மனுஷன் நீள பட்டயத்தை அவன் உருவாக்கி ரெண்டு இருபுறம் கருக்குள்ள ஒரு பட்டயம். எக்லோன் என்ற ஒரு மோவாபின் ராஜா இருந்தான். அவன் ஸ்தூணித்து கொழுத்து போனவனாக இருந்தான். அவன் இஸ்ரவேல் ஜனத்தை அடக்கி ஆளுகை செய்து வேதனைப்படுத்தி கொண்டிருந்தான். அந்த மாம்சத்தை அழிப்பதற்காக ஏகூத் இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டயத்தை எடுத்துட்டு போய், உனக்கு ஒரு காரியம் சொல்ல என்னிடத்திலே ரகசியம் இருக்கிறது, இந்த தனி அறைக்கு வா என்று அவனை அழைத்து குளிர்ச்சியான ஒரு அறைக்குள்ளே அவனை கொண்டு போய் வைத்து, இந்த ஏகூத் அவனை கண்ட உடனே அவன் எழும்பி நின்றான். அவனுடைய இடுப்பில் கட்டியிருந்த பட்டயத்தை எடுத்து அவன் வயிற்றில் குத்துனான். குத்துன உடனே அது உருவி போய் பின்பக்கம் வந்தது. அவனுக்குள்ளே இருந்த கொழுப்பு அந்த பட்டயத்தை கூட எடுக்க முடியாத அளவுக்கு அடைத்து கொண்டது என்று பார்க்கிறோம். அந்த எக்லோன் என்கிற அந்த ராஜா, மோவாபின் ராஜா மரித்து போன பின்பு இந்த ஏகூத் எக்காளம் ஊதி இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து இந்த சத்துருக்களை பின்தொடர்ந்து போய் அன்றைக்கு 10,000 பேரை அன்றைக்கு வெட்டி கொண்டு ஒரு பெரிய ஜெயத்தை எடுத்தார்கள். 80 வருஷம் இஸ்ரவேலில் ஒரு அமைதி இருந்தது என்பதை பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் மாம்சம் எப்பவும் மகிமையை பார்க்க முடியாதபடி அது அடைத்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக வசனத்தை எடுத்து மாம்சத்தை கொள்ளும்போது வெற்றி உனக்கு உண்டாகிறதை நீ காண முடியும். வாழ்க்கையில் நீ வெற்றியாய் வாழ்வதற்கு தான் கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறார். மாம்சத்தை அழிக்கத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். எழுப்புதல் வரணுமா? மாம்சம் அழியணும். மாம்ச இச்சை, மாம்சத்தினுடைய ஆசைகள் சிலுவையில் அறையணும். கர்த்தருடைய வசனத்தை கொண்டு, ஆவியை கொண்டு உன் மாம்சத்தை அழிச்சாதான் திரைச்சீலை ரெண்டாக கிழிந்து ஆண்டவருடைய மகிமையை அங்கே நம்ம பார்க்க முடியும். உன் வாழ்க்கையில் இந்த ஆண்டவருடைய மகிமையை பார்க்க நீ தனி அறைக்கு போ. ரகசியங்களை ஆண்டவர் சொல்லுவார். நீ சரியாக சத்துருவை அழிக்கணும்னா தனி ஜெபம் உனக்கு தேவை. எழுப்புதல் வேணுமா? தனித்து போய் ஆண்டவரோட உட்காரு, பேசுவோம், சிந்தைகளை ஒருமுகப்படுத்தி கர்த்தர் சமூகத்தில் காத்திரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய மகிமை. இந்த உலகத்தில் உள்ள ராஜாக்கள் இல்லாவிட்டால் அதிகாரிகள் போகும்போது இந்த உலகத்தின் மகிமையை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த அதிகாரிகள் போகும்போது பல கார்கள் முன்னால் போகும், சைரன் அடிச்சுட்டே போவாங்க. ரோட்டில் உள்ளவங்களாம் ஒதுங்கிடணும். அவர் ஒரு அழகான காரில் வருவார், பின்னால் அதுக்கு பின்னால் படைகள் வரும். இதெல்லாம் உலகத்தினுடைய மகிமை. துபாய் தேசம், UAE என்ற போன்ற இடங்களுக்கு நீங்கள் போவீங்கன்னா ஒரு காலத்தில் பாலைவனமாக வனாந்தரமாக ஒன்றுக்கு உதவாது இருந்த இடங்களெல்லாம் இந்த நாட்களில் அந்த ஆயில் உடைய பணபலத்தினால் கட்டி வச்சிருக்கிறான். ரோடெல்லாம் அழகாக இருக்குது எல்லாமே பார்க்க, வெளிப்பிரகாரமாக பார்க்க மகிமையாக இருக்கும். ஆனால் இந்த மகிமை, இந்த உலகத்தினுடைய மகிமையெல்லாம் அழிஞ்சு போகும்னு பைபிள் சொல்லுது. வாசிக்கலாம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. இந்த உலகத்தினுடைய மகிமை, பணத்தினால் வருகிற மகிமை, பேர் புகழினால் வருகிற மகிமை, பல அழகான கட்டடங்கள், பல அழகான காரியங்களினால் வருகிற இந்த எல்லா மகிமையும் புல்லை போல பூவை போல உலர்ந்து கீழே விழும். ஆனால் தேவனுடைய மகிமை ஒரு நாளும் கீழே விழாது. தேவனுடைய மகிமை வித்தியாசமானது. அந்த மகிமை வாழ்க்கையில் நாம் வைத்திருக்க வேண்டும். ஜான் ஜி லேக் என்பவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கும்போது பயங்கரமான ஒரு கொள்ளை நோய், பபோனிக் என்ற ஒரு கொள்ளை நோய், இப்போ வந்திருக்க கொள்ளை நோய் கொரோனா என்று சொல்வது போல் பபோனிக் என்ற ஒரு பயங்கர கொள்ளை நோய் அந்த நாட்களில் இருந்துச்சாம். இந்த ஜான் ஜி லேக் என்பவர் தேவனுடைய மகிமையினால் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார், விசுவாசித்து வாழ்ந்தார். அந்த கொள்ளை நோய் இருக்கிற இடத்துக்கு போனார். அந்த கொள்ளை நோயினாலே மரித்து கொண்டிருந்த ஒருவனுடைய அவன் மேலிருந்த அவனுடைய சளி, அவனுடைய இருமல் அதெல்லாம் கையில் எடுத்தார். எடுத்து நேராக டாக்டர்கிட்ட போய் மைக்ரோ டெஸ்ட் பண்ணி பாருங்கள், என் கையில் இருக்கிற இந்த பயங்கரமான வியாதியின் கிருமிகள் என்ன செய்து பாருங்க அப்படின்னு காமிச்ச போது அவர் கையில் அந்த கிருமிகளெல்லாம் செத்துதான். அப்படியே அந்த கிருமிகளெல்லாம் செத்து கொண்டே இருந்தது. அவர் கையை படப்பட்ட உடனே அந்த கிருமிகளெல்லாம் செத்ததான். அவ்வளவு மகிமை அவருடைய சரீரத்தில் இருந்த தேவ பிரசன்னம் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, தேவனுடைய மகிமை இந்த நாட்களில் நம்மை சுற்றிலும் இருப்பதாக, நம்மேல் இருப்பதாக. தேவனுடைய வல்லமை இந்த நாட்களில் நம்மை நிரப்பட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தேவனுடைய மகிமை நம்மை நிரப்பினால் மாத்திரம்தான் இந்த நாட்களில் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். ஜான் ஜி லேக் என்பவர் அப்படிப்பட்ட பிரசன்னத்துக்குள்ளே இருக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏ ஆலன் என்பவர் நீண்ட நாட்கள் போய் ஜெபம் பண்ணினாராம். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினார். அவர் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண அறைக்குள்ள கர்த்தருடைய வெளிச்சம் உதித்ததாம். அவர் மேல் வந்து அந்த மகிமை வந்து தங்கினதாம்.
ஏ ஆலன் என்பவர் கிரியேட்டிவ் மிராக்கிள்ஸ் அவர் மூலமாக ஏகப்பட்ட மிராக்கிள்ஸ் நடந்தது. அவங்களாம் விசுவாசத்தினால தைரியத்தோட கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்து மக்களுக்காக ஜெபம் பண்ணினார்கள். ஒரு முறை ஒரு சிறுவனுக்கு 26 வியாதிகள் இருந்துச்சான். 26 வியாதிகள். கண்ணு தெரியாது, வாய் பேச மாட்டான், காது கேட்காது, தலை குனிஞ்சி முதுகு எலும்பெல்லாம் அப்படியே மடங்கி போயிருக்கும், கை கால்கள் முடங்கி இருக்கும், விரல்கள் அந்த பாதங்கள் விரிஞ்சு இருக்குமா. அப்படி பல விதத்தில் 26 வியாதிகள் அந்த சிறுவனுக்கு இருந்ததாம். இந்த ஏ ஆலன் அந்நிய பாஷைகளை பேசி ஆவிக்குள்ளாக மாறி அவனுடைய பிறப்பு எப்படி இருந்தது, அவனுடைய தாய் எப்படி இருந்தார்கள், இதெல்லாம் பார்த்து அந்த நாளிலே அந்த சிறுவனுக்காக ஜெபம் பண்ணின போது எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக அவன் கண்கள் திறந்தது, அவன் வாய் பேசினான், செவிட்டு காதுகள் திறந்தது, முடங்கி போயிருந்த கூனி போயிருந்த அந்த உடம்பு உடைக்கப்படுகிற சத்தம் கேட்டு அந்த கூனின எலும்புகளெல்லாம் நிமிர்ந்ததாம். கைகள் சூம்பி போன கைகளெல்லாம் நீட்டப்பட்டது, கால் விரல்களெல்லாம் பிரிந்திருந்தது, ஒன்று சேர்ந்தது. இப்படி பல அற்புதங்கள் ஒரே நேரத்தில் தேவனுடைய மகிமை இறங்கி சுகம் கொடுத்திருக்கிறது. அந்த தேவன் இன்றைக்கும் நல்ல தேவன். அவருடைய மகிமையை காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பேதுரு அவனுடைய நிழலிலே, அவனுடைய நிழல் பட்ட போது சுகமடைந்தார்கள். ஏ ஆலன் அதே காரியத்தை செய்தார். மக்களை வரிசையாக லைனிலே நிறுத்தி அவர் நடந்து போகும்போது எத்தனையோ வியாதியஸ்தர்கள் சுகமடைந்தார்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட கடைசி காலத்தினுடைய அந்த மகிமையை பார்க்கத்தான் கர்த்தர் உங்களை என்னையும் அழைக்கிறார். கைவேர்த்திய இயேசுவே, எங்களை அப்படி பயன்படுத்தும். உமக்கு மாத்திரம் நாங்கள் மகிமை கொடுக்கணும். உமக்கு மாத்திரம் நாங்கள் மகிமை கொடுத்து உம்மை கனப்படுத்தணும். இந்த கடைசி காலத்தில் உடைய மகிமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. உடைய மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற அந்த மகிமையை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. பெரிய காரியங்களை நீ செய்வீராக.
முதலாம் நூற்றாண்டில் இறங்கி வந்த அதே மகிமை இந்த கடைசி காலத்தின் சபையில் இறங்கி வரட்டும். ஒவ்வொரு மக்களையும் இந்த அனுபவத்துக்குள்ளே கொண்டு வர, எல்லா ஊழியர்களையும் இப்படி செய்யும். கடைசி காலத்தின் சபையில் அதிசயங்களை நீர் காண்பிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் அல்லவா? செய்யும் ஐயா. கண்களை மூடி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் தம்முடைய மகிமையை திரும்ப கொண்டு வரட்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தை மகிமையினால் நான் நிரப்புவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே இருக்கிற மகிமையை காண திரைச்சீலையை ரெண்டாக கிழிப்பேன் என்று கிழித்தீரே அப்பா. அந்த மகிமை நிறைந்த அந்த ஸ்தானம் எங்களுக்கு இப்பொழுது உம்முடைய நாமத்தின் நிமித்தம் திறக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உம்முடைய இரத்தத்தினாலே தைரியத்தோடு அதற்கு வருகிறோம். சீக்கிரம் சபைக்குள்ளே வாரும். சபையிலே பெரிய காரியங்களை செய்யும். சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற சபைகளிலெல்லாம் உம்முடைய மகிமை விளங்கட்டும். அந்த முழு கிராமத்திலும் அந்த மகிமையை பார்க்க ஜனங்கள் ஓடி வரட்டும். உம்முடைய மகிமை நிறைந்த பிரசன்னம் எல்லா சபைகளையும் எல்லா ஊழியர்களையும் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் இந்த நாளில் இறங்கட்டும். வரப்போகிற மகிமையை நாங்கள் பார்க்கிறோம் என்ற விசுவாசத்தோடு காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய மகிமையை காண உதவி செய்யும். மகிமையை இழந்து போனவர்கள் திரும்ப அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஜான் ஜி லேக் என்பவரை பயன்படுத்தினது போல, ஏ ஆலன் என்பவர்களை பயன்படுத்தினது போல, ஆண்டவரே எத்தனையோ ஊழியர்களை பயன்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய திருநாமம் மகிமைப்படட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சாதாரணமான ஊழியர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.